மகர ராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு அன்பான வணக்கம். அன்பு நேர்களே, மகர ராசிக்காராளுக்கு இந்த நேரத்தில் காலமும் நேரமும் எப்படி இருக்கு, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி பொதுவாக இப்போ ஒரு கிரகங்கள் பயிற்சி ஆகிறது அப்படின்னா ராகு கேது பயிற்சிக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம், குரு பயிற்சிக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம், சனி பயிற்சிக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம். மற்ற கிரகங்களுக்கு பெரிய லெவலில் முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல, அது பேசப்படுறதும் இல்லை. பொதுவாக நமக்கு காலம் இப்போ நல்ல நேரம் இருக்குதா, இந்த நேரத்தில் நம்ம என்ன மாதிரியான செயல்பாடுகளை செய்தால் நம்ம வாழ்க்கையில் ஒரு வசந்தம் அல்லது ஒரு செல்வ செழிப்பு, எந்த வகையில் எடுத்துக்கொண்டாலும் பணவரவை எப்படி ஈட்டுவது அப்படிங்கிறதுல தான் நம்ம ஓடுறோம். அந்த வகையில் மகர ராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு இப்போ கால நேரம் எப்படி இருக்குது அப்படின்னா, ரெண்டாம் இடத்துல ராகு, மூன்றாம் இடத்துல சனி. ரெண்டில் ராகு, மூணுல சனி. சரி, ஆறாம் இடத்துல குரு, கேது எட்டாம் இடத்துல. அப்போது எட்டாம் இடத்துல கேது இருக்கின்ற நேரத்தில் நம்மளுடைய நேரம் எப்படி வேலை செய்யும் தெரியுமா? ஒரு தடுமாற்றத்தை தரும். ஒரு விஷயத்தை நம்ம சொல்ல போகும்போது சொல்லலாமா வேண்டாமா அப்படின்னு பல பல யோசனைகளை தரக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்தில் இருக்கு. சரி, ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு நமக்கு ஒரு எதிரி இருக்கான் அப்படின்னா அந்த எதிரிக்கு உண்டான செயல்பாடுகளை திட்டம் தீட்டி அந்த எதிரியை இல்லாமல் செய்யக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்தில் இருக்கு. அப்போ மகர ராசியில் பிறந்திருக்கக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகள் என்னெல்லாம் சிறப்பு இருக்குது இந்த கால நேரத்துக்கு கிரக மாற்றத்துக்கு தகுந்தாற் போல இப்போ என்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு நாம் கவனிச்சோம் அப்படின்னா, நிர்வாக மாற்றம் ஏற்படும்.
அதே போல தெய்வ மாற்றங்களே ஏற்படும். இது நாள் வரைக்கும் நான் இந்த சாமியை கும்பிட்டுட்டு இருந்தேன், இப்போ எல்லாரும் என்னுடைய நண்பர் இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தார், அதனால் அவருக்கு ஒரு நல்லது நடந்தது, அதனால் நானும் அந்த கோவிலுக்கு போகலான்னு இருக்கேன்னு மனசு சொல்லும். அப்போது தெய்வ மாற்றங்களே ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. சரி, பதவியில் இருக்கக்கூடிய உள்ளவர்களுக்கு பதவி இன்னும் உயர்வு ஏற்பட போகுது. அதே நேரத்தில் உங்களுடைய தகுதியும் திறமையும் உயரக்கூடிய நேரமாக இருக்கும். ரெண்டாம் இடத்து ராகுவை நீங்கள் சாதாரணமாக நினைக்க வேண்டாம் மகர ராசிக்காரர்களுக்கு. ஏன்னா சனியும் ராகும் எப்பவுமே ஒத்து போகாது. மூன்றாம் இடத்துல சனி, அப்போது பக்கத்திலேயே சனி பகவான் இருக்கும்போது ராகுவோட ஆட்டம் ஆரம்பமாகும். மகர ராசிக்காரங்க இப்போ ஏறலாம் சிகரம், அந்த மாதிரியான ஒரு நேரமாக இருக்கிறது. சரி, என்னென்ன நடக்கும்? கல்வி படிக்கிறவங்களுக்கு இடமாற்றம் ஏற்படும். ஏற்கனவே கல்வி படித்து முடித்த மாணவ மாணவிகளுக்கு ஊர் மாற்றத்தோட வேலை கிடைக்கும். வெளியூரில் வேலை கிடைச்சிருச்சு, அதனால் நான் போகிறேன், நான் இவ்வளோ நாள் எதிர்பார்த்தேன், எனக்கு வேலை கிடைச்சிருச்சுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு சூழல் நடக்க போகுது. சரி, அதே நேரத்தில் குழந்தை பாக்கியம் இல்லாதவாளுக்கு இந்த நேரத்தில் முயற்சி எடுக்கலாம், கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சரி, வீடை இடித்து புதிதாக கட்டக்கூடிய வாய்ப்பு சில நபர்களுக்கு கிடைக்க போகுது. சரி, சினிமா கலைத்துறைகளில் மகர ராசிக்காரங்க இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தான் பொன்னான நேரம். சினிமா கலைத்துறைன்னு எடுத்துக்கிட்டாலே சங்கீதம், நாட்டியம், நடிப்பு, இப்படி அந்த துறைக்குள்ளே என்னென்ன கலை இருக்குதோ அந்த நபர்களுக்கெல்லாம் பொன்னான காலம்னு வச்சுக்கிடலாம். மைண்டில் வச்சுக்கோங்க. அப்புறம் மகர ராசி அன்பு சகோதரிகளுக்கு உடல் நலத்தில் கவனம் தேவை. காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், முதுகு பக்கம் வலி வர காத்திருக்கு. பெண்களுக்கு முதுகு பக்கம் வலி வரும், ஆண்களாக இருந்தால் தலைவலி வரும்.
இது ஏன்னா ஒரு நன்மை இருக்குது அப்படின்னா அதில் இருக்கிற சங்கடத்தையும் சொல்லணும்ல. இப்போது நம்ம வண்டி வாகனத்தில் போகிறோம், திடீர்னு ஆக்சிடெண்ட் ஆகி நமக்கு ஒரு பாதிப்பை கொடுத்துச்சுன்னா அது நம்மளால் சில நேரத்தில் சமாளிக்க முடியாது. நம்ம உடம்புல வலி வந்தால் சமாளிச்சுக்கிடலாம். ஆனால் ஆரோக்கியமான உணவு நம்ம முன்கூட்டியே எடுத்துக்கிட்டு அதற்கு தகுந்த நம்ம கவனமோடு இருந்துட்டோம்னா இதிலிருந்து தப்பிச்சுக்கிடலாம் இல்லையா? அதனால் பெண்களுக்கு முதுகு வலி வர வாய்ப்பு இருக்குது மகர ராசி. ஆண்களாக இருந்தால் தலைவலி அதிகமாக இருக்கும். இதை கவனத்தில் எடுத்துக்கணும். குழந்தைகளாக இருந்தால் தொண்டை வலி, வறட்டு இருமல், நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் மகர ராசிக்காரா? வெற்றி பெறுவதற்கு பதவி மாற்றம், புது முயற்சி, தெய்வ மாற்றம், வீடு இடமாற்றம் அல்லது வீடை பிரித்து கட்டுறது, இதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது, நடக்கிறதுக்கு தயாராக இருக்கு. நீங்கள் நினைக்கலாம், எனக்கு வீடே இல்லை, நான் எங்கே வீடை இடித்து கட்டுறது அப்படின்னு சில பேர் சொல்லலாம். வீடு இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா? வீட்டை சுத்தம் பண்ணி பெயிண்ட் அடித்து வாடகை குடி குடியிருப்பாக இருந்தால் இந்த வேலையை பார்த்துருவீங்க. இப்போ மகர ராசியில் பிறந்திருக்கக்கூடிய செல்வம் படைத்த நபர்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, வீட்டுக்குள்ள வாக்குவாதம் வரும். பணம் படைத்தவர்களுக்கு நான் சொல்கிறேன், கணவன் மனைவிக்குள்ள பெருசா இருக்காது. குழந்தைங்க நமக்கு ஆப்போசிட்டாக நடந்துக்கும், நமக்கு பிடிக்காத செயலெல்லாம் செய்ய ஆரம்பிக்கும். கவனமாக இருக்கு. ஏன்னா ஆறாம் இடத்து குரு நீங்கள் செல்வத்துக்கு அதிபதியாக இருந்தால் அறிவுரை தேடுறதுக்கு போயிடுவார், அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சிருவார். இந்த மாதிரியான பொன்னான காலமும் இந்த மாதிரியான சங்கடமான நேரமும் மகர ராசிக்கு இருக்கு. அப்போது அதற்கு தகுந்தாற்போல உங்களுடைய செயல்பாடுகளை வச்சுக்கிட்டு லைஃப்பில் முன்னுக்கு வரணும். பொதுவாக ஜோதிடங்கள், ஜாதக கணிப்புகள், பொதுவாக ஒரு ராசி பலன்கள் உங்களுக்கு வருது அப்படின்னா தரித்திர நிலையில் இருக்கிறவா தான் ஜாதகம் பார்ப்பா.
பணம் படைச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பணம் படைச்சவன் ஜாதகம் பார்க்க மாட்டாங்க. எப்போ பார்ப்பாங்க தெரியுமா? வீட்டுக்குள்ள ஒரு குரூரம் நடக்கும், ஒரு சங்கடம் நடக்கும், அப்போ யோசிப்பாங்க. விதியின் பிடியில யாரும் தப்ப முடியாது. அது சாமானியன்ல இருந்து செல்வந்தன் வரைக்கும் விடவே விடாது. அப்போ இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இப்போ கால நேரம் இந்த மாதிரி தான் இருக்கு. அதற்கு தகுந்த மாதிரி உங்களுடைய செயல்பாடுகளை வச்சுக்கிட்டு வாழ்க்கையில் ஜெயிக்கணும். என்ன மாதிரியான சிக்கலுக்கும் தீர்வு இருக்குது. அதே நேரத்தில் எவ்வளவு பெரிய மகிழ்ச்சிக்குள்ளேயும் ஒரு சங்கடம் இருக்குது. மைண்டில் வச்சுக்கிட்டு நீங்கள் செயல்படணும். பெண்களாக இருந்தால் முதுகு வலி வரும், ஆண்களாக இருந்தால் தலைவலி வரும், குழந்தைகளாக இருந்தால் நுரையீரல் பிரச்சனை. இதை கவனத்தில் வச்சுக்கிட்டு அதற்கு தகுந்தாற்போல் உங்கள் செயல்பாடுகளை வைங்க, வாழ்க்கையில் வெற்றி பெறுங்க. இதே போல் ஒரு முக்கியமான தகவலை திரும்ப தருவேன். நம்ம பதிவுகள் அத்தனையும் உங்களுக்கு ஒரு ஊன்றுகோலாக இருக்கும். இனி ஒரு நல்ல பதிவில் சந்திப்பேன். அதுவரை நன்றி நண்பர்களே.